தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று தேமுதிக என்று அழைக்கப்படுகிற அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தனுடைய மறைவு அந்த தொண்டர்களுக்கு, குடும்பத்தினருக்கு, திரைத்துறையினருக்கு பேரிழப்பாகும். சென்னை போரில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் உயிர் பிறந்த அவரது உடலானது போலீஸ் பாதுகாப்போடு ஆம்புலன்ஸ் மூலமாக சென்னை சாலிகிராமம் பகுதியில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சாலிகிராமம் இல்லத்தில்தான் அவர் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். அந்த இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்தனுடைய உடலுக்கு ஏராளமான தொண்டர்கள், திரைத்துறையினர், தயாரிப்பாளர்கள், பொதுமக்கள் என கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அன்போடு அனைத்து தரப்பு மக்களாலும் கேப்டன் என்று அழைக்கப்படக்கூடிய விஜயகாந்தனுடைய மறைவு அனைவருக்குமே ஒரு பேர் இழப்பாகும். எப்பொழுதுமே தனது கம்பீரத்தினுடைய திரைத்துறையில் தனது கம்பீரத்தால் மிகப்பெரிய சாதனையை எட்டக்கூடிய அளவில் நடிப்பு சித்திரமாக அவர் திகழ்ந்தார். மக்கள் மனதில் ஒரு நீங்காத ஒரு இடத்தையும் பிடித்திருக்கிறார். அதே போன்று அரசியலிலும் சரி, தனது தொண்டர்களிடம் அவருடைய குணம், அவருடைய ஒழுக்கம், அதே போன்று அவர் காட்டக்கூடிய அன்பு என்பது பேர் அன்பாக இருந்திருக்கிறது. அதனால் அந்த தொண்டர்கள் அவருடைய இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கண்ணீர் மல்க கதறி வருகிறார்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய அந்த திருமங்கலம் என்கிற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அவருடைய தந்தை அழகர்சாமி, தாயார் ஆண்டாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் விஜயராஜ். அவர்தான் பின்னாளில் விஜயகாந்தாக மாறினார். இவர் பிரேமலதா என்கிற பெண்மணியை திருமணம் செய்து கொள்கிறார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என்ற இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். சிறு வயது முதலே சினிமா மீது இருந்த காதல், குறிப்பாக தனது தந்தையினுடைய ரைஸ் மில்லில் இவருடைய பணியானது தொடங்குகிறது. குறிப்பாக எம்ஜிஆர் மீது ஒரு தீராத காதல் கொண்டவர், அவர் மீது அன்பு கொண்டவர். எனவே அந்த திரைத்துறைக்கு வந்து தானும் சாதனை படைக்க வேண்டும் என்கிற அந்த நிலையில் தனது படிப்பை பத்தாம் வகுப்போடு நிறுத்தி கொண்ட இவர் தந்தையினுடைய அரிசி ஆலையில் பணிபுரிந்த பிறகு தனது திரைப்பயணத்தை தொடங்குகிறார். விஜயராஜிலிருந்து விஜயகாந்தாக மாறுகிறார். தனது நண்பர்கள் உந்துதலின் பெயரிலும் தனக்கிருந்த சினிமா மீது இருந்த அந்த ஆர்வம், காதல் காரணமாகவும் சென்னைக்கு புறப்பட்டு வந்து பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ கஜா என்கிற இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை என்கிற படத்தில் நடிக்கிறார். திரைப்பயணத்தை தொடங்குகிறார். விஜயராஜ் என்கிற தனது பெயரை vijayakanth என மாற்றம் செய்து கொண்டிருக்கிறார். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடிமுழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி போன்ற பல வெற்றி படங்களை கொடுக்கிறார். தமிழ் முன்னணி கதாநாயகனாக அவர் வலம் வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நிலையில் தனது நடிப்பை செலுத்தியிருக்கிறார். நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தனது கம்பீரமான நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வில்லனாக, கதாநாயகனாக, பல்வேறு துணை வேடங்களாக தயாரிப்பாளராக திரைத்துறையில் சாதனை படைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களை நடித்து வரலாற்று சாதனை அந்த காலத்தில் திரைத்துறையில் இவர் படைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக விஜயகாந்த் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பல ஆண்டுகள் அந்த பொறுப்பை அவர் அலங்கரிக்கிறார். குறிப்பாக நடிகர் சங்கத்தினுடைய கடனை சிங்கப்பூர், மலேசியா என்கிற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்களை எல்லாம் நடத்தி நஷ்டத்தில் இருந்த அந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து நடிகர் சங்கம் மேலும் கூடுதலாக நிதியை வைத்திருக்கிறது என்கிற ஒரு நிலையை அவர் மாற்றியிருக்கிறார். நலிவடைந்த கலைஞர்களுக்கு பல்வேறு உதவிகள், ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து அந்த திரைத்துறையினுடைய அடிமட்ட கலைஞர்களுடைய வாழ்வை மலரச் செய்ததோடு அவர்கள் மத்தியிலும் ஒரு நல்ல பெயரை பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காவிரி நதி பிரச்சனை உள்ள உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என்கிற முழக்கத்தோடு போராடி அதனை நெய்வேலியில் நடத்தி காட்டியவர். ஈழத் தமிழர்கள் மீதும் ஒரு தனிப்பற்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தனக்கு சிறிய வயதிலேயே பங்கேற்றதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மீதும் அவருக்கு ஒரு காதல் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகர்களோடு ஒரு நாள் அந்த உண்ணாவிரத அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் கண்டு கலந்து கொண்டு அந்த இனப்படுகொலைக்கு எதிராக நீதி வேண்டி தமிழக ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. அதிலும் கலந்து கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அதே காரணங்களுக்காக சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் இருக்கிறார். விஜயகாந்தினுடைய ரசிகர் மன்றத்தின் சார்பாக நாடு முழுவதும் அனைத்து வட்டாட்சியர் சார்பிலும் தேமுதிக சார்பில் அதுபோன்ற உண்ணாவிரதங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்கிறார்கள். பல்வேறு கட்டங்களில் இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மண்டபம் உள்ளிட்ட முகாம்களில் அகதிகள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று பல்வேறு உதவிகளையும் செய்திருக்கிறார். ஈழத்தமிழர்கள் உணர்வாக இருந்தக்கூடிய ஒரு தலைவராக இவர் இருந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தனது நூறாவது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்கிற அந்த பெயர் வருகிறது. அந்த படத்தில் அவர் நடிக்கிறார். மூத்த மகன் விஜயபிரபாகரன் என்ற அந்த பெயரையும் அவர் மகன் தாங்கியிருக்கிறார். இவர் பெயருக்கு பின்னால் விஜயகாந்த் என்பதற்கு பின்னால் இந்த கேப்டன் பிரபாகரன் என்கிற கேப்டன் என்கிற அந்த படம் கேப்டன் என்ற அடைமொழியை பெறுகிறார். குறிப்பாக தென்னிந்திய, அகில இந்திய என்ற அளவிற்கு தனது ரசிகர் மன்றங்களை ஓரளவிற்கு தமிழகம் அளவிலே விரிவுபடுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் என்கிற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ரசிகர் மன்றத்துக்கான தனி கொடியை அறிமுகம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார்கள். அதில் சிலர் வெற்றியும் அடைகிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாம் ஆண்டு ராஜ்யம் என்கிற படத்தில் அரசியல் வசனங்கள் படங்களில் பட்டாசாக வெடிக்க தொடங்குகிறது. அதன் மூலமாக மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு இவர்களுக்கு கிடைக்கிறது. விஜயகாந்தினுடைய அரசியல் நகர்வு அதன் மூலமாகத்தான் இவருக்கு கிடைக்கிறது. அரசியல் அரசியலுக்கு வர சரியான களம் என்று அதனை கருதி விஜயகாந்த் கள்ளக்குறிச்சி தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளுடைய திருமண விழாவில் அங்கு கட்டப்பட்டிருந்த கொடிக்கம்பங்கள் அனைத்தும் அங்கு இவருக்கு வரவேற்பு எல்லாம் இவருக்கு பார்த்து அரசியலினுடைய நகர்வு இவருக்கு இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு நிலைகளில் தனது வலுவான நடிப்பு, அணுகுமுறை போன்ற விஷயங்களால் இவர் தனது அரசியல் பயணத்தை துவங்குகிறார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இரண்டு ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாட்டையும் மதுரையிலே நடத்துகிறார். தேசிய திராவிட முற்போக்கு கழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை அங்கு தொடங்குகிறார். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கம் ஓராண்டு அளவில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் தனித்து போட்டியிட்டு அனைத்து தொகுதியிலும் வேட்பாளர்கள் நிறுத்தினாலும் கூட அவருக்கு கணிசமான ஒரு வாக்கு வங்கி கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் தனித்து நின்று தோல்வியை தழுவினாலும் கூட வாக்கு வங்கி என்பது ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்கிறார். தனித்து போட்டியிட்டு வந்த விஜயகாந்த் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறார். நாற்பத்தி ஒரு இடங்கள் வழங்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பது இடங்களில் அந்த கட்சியானது வெற்றி பெறுகிறது. ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு விஜயகாந்த் முதன்முறையாக சட்டமன்றத்திற்கு வருகிறார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே விஜயகாந்துக்கு அந்த பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கைகள்லாம் வைத்து அதெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. அதிமுகவுடைய கூட்டணியோடு அவர் அடுத்தடுத்து மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறுகிறார். குறிப்பாக தேமுதிகவினுடைய பதினான்கு தொகுதிகளில் அந்த தேர்தலில் அவர்கள் தோல்வியை தழுவ வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இருந்த போதிலும் அவருக்கும் அதிமுகவிற்குமான உறவு, அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம், மக்களுக்காக செயல்படுகிற ஒரு மாபெரும் இயக்கம் அதிமுக என்கிற அந்த மாபெரும் எண்ணத்தின் காரணமாக தொடர்ந்து கூட்டணியில் அவர் சந்தித்து வருவதையும் கூட்டணியில் இருந்து செயல்பட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இரண்டாயிரத்தி இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் விஜயகாந்த் அதிமுகவோடு தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறார், நெருங்கிய உறவு வைத்திருக்கிறார். அதிமுகவுடைய தலைவர்களும் அதுபோன்று அவரை அரவணைத்து சென்றதையெல்லாம் நமக்கு தெரியும். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள். இந்த நிலையில் தற்போது முதல் ஆளாக அவருடைய உயிரிழந்த நிலையிலும் கூட அந்த அவருடைய இரங்கலை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மாபெரும் துயரத்தில் அவர்கள் இரங்கல் அறிக்கையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு துயரத்தை அவர் அடைந்திருக்கிறார் என்பதை அந்த அறிக்கையின் மூலமாக நம்மால் உணர முடிகிறது. தொண்டர்கள் தற்போது சாலிகிராம பகுதியில் குவிந்திருக்கிறார்கள், குவிந்து வருகிறார்கள். ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேமுதிகவுடைய தொண்டர்கள் கதறி அழக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. அவர்கள் கதறி அழக்கூடிய அந்த காட்சி கல் நெஞ்சையும் உருக்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நான் எதை வேண்டுமானாலும் சந்திப்பேன், தொண்டர்களுக்கு நான் முக்கிய இடம் தருவேன் என்கிற ஒரு நிலையில் அவர் செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவராக, நடிகராக, தயாரிப்பாளராக, மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக இருந்த விஜயகாந்த் என்கிற கேப்டன் விஜயகாந்தை தமிழ் கூறும் நல்லுலகம், குறிப்பாக திரைப்படத்துறை, தேமுதிக தொண்டர்கள் இழந்திருக்கிறார்கள். அந்த மீளா துயரத்திலிருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பதே அந்த குடும்பத்தினருக்கும் தொண்டர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவரது உடலுக்கு அஞ்சலிக்காக சாலைகிராம இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சலி செலுத்தப்பட்ட பிறகு கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்கு வைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் நடிகர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக உடல் வைக்கப்படும். அதன் பிறகு இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்று காரணமாக மூச்சு திணறல் மற்றும் சுவாச பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் காரணமாக தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தை அந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் விஜயகாந்தினுடைய குடும்பமும் உயிர் இன்றைக்கு இழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மாஸ்டர்.
நீ செய்த தியாகம் எங்.